இருபத்தி ஒன்பது சுயமரியாதை மாநாடு நடத்தி தாழ்த்தப்பட்ட மக்களை கோயில் உள்ள விடணும்னு தீர்மானம் போட்ட போது அதுக்கு போட்டி மாநாடா ஒன்று நடத்துறாங்க திருநெல்வேலியில. சைவ சமயம் சார்ந்தவர்கள் அவங்க ஒரு போட்டி மாநாடு நடத்துறாங்க. மாநாடை நடத்தி அதுல நம்ம போட்ட தீர்மானத்துக்கு பதில் சொல்றாங்க. அதுல ஒரு சுவாரஸ்யமான தகவல், வஉசியோட கேரக்டர் நடுவில் வந்து போகுது. வஉசி பெரிய தியாகி, சுதந்திர போராட்டத்தில் கடைசி தியாகி என்றால் அவர் தான். அவர் ஒரு சைவ சமய குடும்பத்தை சேர்ந்த பிள்ளைமார். சைவ சமயத்துல பிள்ளைமார் தான் டாப், சைவ பிள்ளைமார் தான் டாப்பு. சுதந்திர போராட்டத்துல இருக்கும்போது வஉசி எப்படி இருந்திருக்கிறாரு அப்படின்னா, பெரிய தியாகி, ஜெயில உடைச்சார், செக்கெல்லாம் எடுத்து அவரே குறிப்பிடுறாரு. மதுரையில ஜெயில இருக்கும்போது அவர் சிறையில கொண்டு வந்து போட்டுடுறாங்க வஉசியை. சிறையில இருக்கிறாரு. சிறையில் இருக்கும்போது அவரே எழுதுறாரு இதை. இவ்வளவு பெரிய தியாகியா இருந்தவரோட இன்னொரு முகம் எப்படி இருக்குன்னா, ஜெயில உண்ணாவிரதம் இருக்கிறார், சாப்பிட முடியாது. வெள்ளைக்காரன் எதிர்த்து இல்ல. என்ன சொல்றாருன்னா, எனக்கு சமையல் செஞ்சு போடுறதுக்கு யாரோ ஒரு தலைவர் தான் வச்சிருக்காங்க. எனக்கு சமையல் செய்யணும்னா நீ பார்ப்பானை சமையல்காரனாவை இல்லைன்னா பாண்டிய வெள்ளாளனை சமையல்காரனா வச்சாதான் நான் சாப்பிடுவேன், இல்லாட்டி சாப்பிட முடியாதுன்னு யாரு வஉசி உண்ணாவிரதம் இருக்கிறாரு. வெள்ளைக்காரன் அங்கங்க தேடி போய் எங்கேயோ கண்டுபிடிச்சு மதுரையில ஒரு முதலியாரை கொண்டாந்து சமையலுக்கு வைக்கிறாப்புல. Don't touch, முதலியார்லாம் சமைச்சா சாப்பிட முடியாது சொல்லிட்டாரு. முதலியார் சமைச்சாலே சாப்பிட முடியாதுன்னு சொல்ற அவர் தான் வஉசி. அப்படி இருக்கிறார், அவர் தான் அதை குறிப்பிடுறாரு. அந்த வஉசி காங்கிரஸ்ல ஜெயிலுக்கு போயிட்டு தியாகம் பண்ணி வெளியே வந்தா, சத்தியமூர்த்தி ஐயர் ராஜாஜில காங்கிரஸ் கப்பல் விட்டார்ல, அந்த கப்பலை வெள்ளைக்காரனுக்கு எதிராக விட்டார்ல, அந்த வெள்ளைக்காரன்ட்டே வித்துட்டாங்க. வர்றதுக்குள்ள வெளியே வந்து பாக்குறாரு, கப்பல்லாம் இல்ல. கப்பல் யார்கிட்ட வித்துட்டாங்கன்னா அவங்ககிட்டே வித்துட்டோம், அதெல்லாம் அவங்க கூட கொடுத்துட்டோம்னு யாருமே இல்ல. நடுத்தர்ல நிக்கிறாரு. காங்கிரஸ்குள்ள தலைமை மாறி இருக்குது. உள்ள போகும்போது இவரை கேவலமாக நடத்துகிறார்கள் ராஜாஜி சத்தியமூர்த்தி, ரொம்ப ஓரங்கட்டுறாங்க. அப்ப பெரியார் பத்தொன்பதுல உள்ள போறாரு. எப்ப வெளியே வந்து இவர் தனிமைப்பட்டு உள்ள போறாரு. பெரியார் ஒரு நேர்மையாளர் தான். பெரியார்கிட்ட வந்துங்க அவர் பகுத்தறிவு பேசினாரு, அவர் இதை சொன்னார், அதில் கூட நீங்க ஏதாவது குறை சொல்லிக்கிங்க. அவர் எதை பேசுகிறாரோ நூறு சதவீதம் அது உண்மையா இருப்பார். அதான் பெரியார். காங்கிரஸ்னா காங்கிரஸ். நீங்க நீ பாஜக எல்லாருக்கும் என்ன கேட்கறனா, நீ என்ன பேசுறியோ அதுக்கு உண்மையா இரு. நீ இந்த நாடு வேத நாடுன்னு சொல்றேன்னா வேத நாட்டு கருத்துக்கு நீ உண்மையா இருங்கிற. வேத நாடு இங்க இல்லாத இல்ல, வேத நாடு நம்ம நாட்டுல எல்லாருக்கும் நம்மகிட்ட சொல்றது, அந்த பக்கத்துல அமெரிக்காவுக்கு அக்ரிமெண்ட் மொத்தத்தையும் வித்துறது நடக்குதா இல்லையா? நீ அதுல உண்மையா இரு. எவனுமே தான் சொன்ன கருத்தில் உண்மையாக இருந்தா குறைந்தபட்ச முற்போக்காளனா இருப்பான், அவனை அறியாமல் இருப்பான். இவர் இப்ப பெரியார்கிட்ட அப்படி ஒரு நேர்மை இருக்கு. எதுவா இருந்தாலும் அதுக்கு உண்மையாக இருப்பதுங்கிற நேர்மை. உள்ள போறாரு. உள்ள போய் பெரியார் எதுக்கு கூட்டு போனாங்கன்னா, நீதி கட்சி டேமேஜ் பண்ணுது காங்கிரஸ. பார்ப்பனாத மக்கள் பூரா காங்கிரஸ் இருந்து வெளியேறி அங்க போறாங்க, நீதி கட்சிக்கு போறாங்க. அப்ப நிலைகுலைந்து போன காங்கிரஸ் என்ன பண்றது, இதை தூக்கி நிறுத்தணும்னா ராஜாஜி நாம ஒரு பார்ப்பன அல்லாத இயக்கத்தை உருவாக்கினாதான் நிறுத்த முடியும்னு காங்கிரஸ்குள் சென்னை மாகாண சங்கம்னு நீதி கட்சிக்கு போட்டி ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அதுக்கு தலைவராக பார்ப்பன தலைவரை போடணும் மூணு பேரை கூட்டு வராங்க. அந்த மூணு பேர் யாருன்னா, ஒருத்தர் திருவி கல்யாண சுந்தர முதலியார், இன்னொன்னு வரதராஜன் நாயுடு, இன்னொன்னு ராமசாமி நாயக்கர். இவங்க மூணு பேரும் தலைவராக எது கூட்டு வந்தாங்க? அடியார் வேலை பார்க்கறதுக்கு தான் பெரியார் காங்கிரஸ் கூப்பிடுறாரு ராஜாஜி. நீதி கட்சி தலைவர்களை திட்டுறது தான் வேலை. பெரியார் கிட்ட நேர்மை இருக்குல்ல, நான் வந்ததை மக்களுக்கு பார்ப்பனர் மக்கள் நன்மை செய்யணும்னு பாக்குறாரு. திருவிக்கா தலைமையால போட்டுக்கிட்டு வேலை பாக்குறாரு. எது நீதி கட்சிக்கு எதிராக அடியார் வேலையை நல்லா பாக்குறாரு.
பெரியார் அது நடக்குமா? நான் பார்ப்பன மக்களுக்கு வரலான்னு என்ன கூட்டு வந்தேன். இங்க வந்து பார்த்தா நான் பார்க்க வேண்டிய பூரா காங்கிரஸ்ல தான் இருக்குது. நீதி கட்சிக்காரன் கரெக்டா இருக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, காங்கிரஸுக்கு உள்ள எதிராகவும் நீதி கட்சிக்கு ஆதரவாகவும் உள்ள செயல்பட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நேர்மை காங்கிரஸுக்குள்ள இருக்கும்போது பார்க்கும்போது தான் பாக்குறாரு, வஉசி அப்படி ஓரமா உட்காந்துருக்காரு எங்கேயோ பாவமா. காங்கிரஸ் ராஜாஜி இவங்க எல்லாம் பயங்கரம் இருக்காங்க. அவர் ஓரம் கட்டி அவமானப்படுத்த பார்த்தா இவருக்கு தாங்க முடியல. யாருக்கு? பெரியாருக்கு. என்னடா எவ்வளவு பெரிய தியாகி அந்த ஆளு, அவர் என்ன வச்சு ஃபைட் பண்ணி அதற்குள் காங்கிரசுக்குள் வஉசிக்கு ஒரு முக்கியத்துவத்தை ராஜாஜி கிட்ட ஃபைட் பண்ணி வாங்கி கொடுத்தாரு. பாக்குறாரு வஉசி, என்னையா ஒருத்தர் ராமசாமி நாயக்கர் ஒருத்தர் வந்திருக்கான், என்னென்னமோ அரசியல் பேசுறான், அதுங்கிறான் இதுங்கிறான், ஒண்ணும் இதுவரை பார்க்காத ஒரு கண்ணோட்டம் விவோ உருவாக்குறாரு. வந்தவொடனே ரசிகர் மன்ற தலைவர் ஆயிடுறாரு பெரியாருக்கு. ராம உண்மையிலேயே சீரியஸா ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, பெரியாரோட பயணிக்கிறார் வஉசி, பெரியாரோட பயணிக்கிறாரு. ஒரு ஊர்ல இதுல கோயில்பட்டியில ஒரு கூட்டம், சுயமரியாதை கூட்டம். அதுக்கப்புறம் வெளியே வந்தது, பெரியார் வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்ததுக்கு பிற்பாடு பெரியாரோட பயணிக்கிறாரு. சோ இருபத்தி ஆறுல என்னமோ இருபத்தி ஏழு ஒரு கூட்டம் கோயில்பட்டியில, பெரியாரு வஉசி எல்லாம் கலந்துக்கிறாங்க. வஉசி முதல்ல பேசும்போது ஒரு வார்த்தை சொல்றார், என் தலைவர் ராமசாமி நாயக்கர்னு சொன்ன உடனே பெரியார் பதட்டப்பட்டு துள்ளி எழுதுகிறார். என்ன சொல்றாரு, ஐயா தயவு செய்து அப்படி சொல்லாதீங்க, உங்களுக்கு நான் தலைவரா இருக்க முடியாது. நீங்கள் இந்த நாட்டுக்காக சிறையில் செக்கெடுத்து உழன்று கொண்டிருந்த போது நான் ஈரோட்டில் காவிரிக்கரையில் மைனராக சுற்றி திரிந்தவன், நான் உங்களுக்கு தலைவர். அதாங்க தலைவர். எப்படி ஒரு நேர்மை பாருங்க. அடரா போஸ்ட் வஉசி என்ன தலைவர் வெயிடா போய் பத்துக்கு பத்து பேனர் என்று இருப்பாங்க மத்தவங்க இருந்தா. எவ்வளவு நேர்மை, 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 நேர்மை. பெரியாரை போல் ஒரு நேர்மையாளர் நீங்க பார்க்கவே முடியாது. அதை மறுக்கிறாரு. அப்ப வஉசிக்கும் சுயமரியாதை இயக்கத்துக்கும் நெருக்கமான உறவாயிடுச்சு. இருபத்தி ஒன்பதுல மாநாடு, சுயமரியாதைக்கு மாநாடு. இப்ப அதுக்கு கவுண்டர் பண்ணி நீ ஏன் கோயில் உள்ள விடல அப்படின்னு கேட்டாரு பெரியாரு. அது சைவ சமய மாநாடு அங்க நடக்குது. அந்த மாநாட்டுல தீர்மானம் போடுறதுக்கு போறாங்க. இவர் சைவ சமயத்தின் மேல ஈடுபாடு உள்ளவர் வஉசி. அவர் சுயமரியாதைக்கெல்லாம் கிடையாது. அவர் என்ன பண்றாரு, திருநெல்வேலி அவங்க ஊர் தானே, மாநாட்டுக்கு போனா நல்லா தெரிஞ்சு வச்சீங்க, சைவ சமயம் சார்ந்து அவங்க சாதிக்காரங்க எல்லாரும் மாநாடு நடத்துறாங்க. வஉசி உள்ள உள்ள மாநாட்டுல உள்ள விடல அவரை. ஏன் உள்ள, நீ சூனா மானாக்காரன் பெரியார் கட்சிக்காரன் அவரே உள்ள வெளி நிப்பாட்டாங்க. மாற்றம் அப்படி வந்துருப்பாருங்க. முதலியார் சமைச்சா கூட சாப்பிட மாட்டேன்னு சொன்ன வஉசி பின்னால் பெரியாரோடு சேர்ந்ததுக்கு பிற்பாடு அப்ப எழுதுறாரு, என்ன தெரியுமா எழுதுறாரு, சாதி இருக்கும்னு சிவனே சொன்னாலும் நான் அதை தூக்கி எறிவேன்னு சொல்ற வஉசியா மாறுறாரு. இதுதான் பெரியார். பெரியார் ஒரு பௌதிக சக்தியா மாறு. வஉசி ஒரு பெரிய ஸ்காலர், தமிழறிஞர். அவர் சிறையில் இருக்கும்போது இதுக்கு திருக்குறளோட இல்ல திருக்குறள் ஒரு அதிகாரம் இதுக்கு மட்டும் பொழிப்புரை எழுதுறாரு. அது ரொம்ப அது எழுதுறாரு, அங்க எழுதுறாரு. அதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம். இல்ல இல்ல அவரு ஒரு அறத்துப்பாலுக்கு பொழிப்புரை எழுதுறாரு. எழுதும் போது சிறையில் அவருக்கு சந்தேகம் வந்துருது திருக்குறள். அப்ப என்ன பண்றாரு, சிறையில இருந்து எல்லாம் தெரிஞ்சவர் அப்படின்னா அப்ப வந்து வாழுங்காலத்துல இருந்தவர் உவே சாமிநாத ஐயர். அவருக்கு ஒரு கடிதம் எழுதுறாரு. இது இருக்குதே இப்படி எப்படி இது என்ன விஷயம் இது கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதம் சிறையிலிருந்து சீல் பண்ணி போகும்ல, இது தேச துரோகி. இந்த தேச துரோகி வெளியில தமிழறிஞரா மட்டும் இருக்கிற ஒருத்தருக்கு எழுதுறாரு. அவர்கிட்ட போனா அவர் என்ன பண்ணணும், பதில் எழுதணும் இல்ல. அவர் என்ன பண்றாரு, அந்த லெட்டர் எடுத்துக்கிட்டு நேரா கவர்னர் கிட்ட போறாரு. எவ்வளவு உஷார் பாருங்க தமிழ் தாத்தா.
எவ்வளவு உஷாரா இருக்காருங்க அவரு உஷாரா. அந்த அந்த கட்டுற கடிதத்தை எடுத்து பதில் எழுதல, நேரம் எடுத்து கவர்னர்கிட்ட போய் இந்த மாதிரி ஜெயில ராஜ துரோகியா இருக்கிற வ உ சிதம்பரம் அவனுக்கு கட்டுரை எழுதிருக்கிறாரு, என்ன பண்றதுன்னா அவர் இதையா கேட்கிற பதில் எழுதி அதுக்கப்புறம் தான் அவர் பதில் எழுதியிருக்கிறார். ஆமா, அதுக்கப்புறம் தான் அவர் பதில். தமிழறிஞர்கள் எவ்வளவு ஜாக்கிரதையா இருக்கிறாங்கிறதுக்கு சொல்றேன். அப்போ அதுக்கப்புறம் தான் பதில் எழுதியிருக்கிறார். அந்த வஉசி கிட்ட மாற்றத்தை ஏற்படுத்தினது பெரியாரோட கண்ணோட்டம்.